இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் 16. மிக அருமையான ஒரு திருப்பாடல். தாவீது அரசன் கடவுளை நினைத்து எழுதிய ஒரு அருமையான ஒரு திருப்பாடல். கடவுள்தாமே என் உரிமை சொத்து என்கின்ற அடிப்படை செய்தியை இந்த திருப்பாடல் நமக்கு தாங்கி வருகின்றது. இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரித்து இந்த நாளில் தியானிப்போம். முதலாவதாக தாவீது அரசனுடைய தீர்மானம். இந்த திருப்பாடலை எழுதுகின்ற போது தாவீது அரசன் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றான், மனக்கலக்கத்துக்கு ஆளாக்கப்படுகின்றான். இந்த சமயத்திலே அவன் தனது நண்பனை தேடவில்லை, அல்லது அறிவுரைகள் சொல்லுகின்ற ஒரு நல்ல மனிதர்களை தேடி தாவீது அரசன் செல்லவில்லை. மாறாக இறைவனை மட்டுமே தேடி செல்கின்றார். ஆகவேதான் இந்த திருப்பாடல் இவ்வாறாக தொடங்குகின்றது. இறைவா, என்னை விடுவித்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன் என்று இந்த திருப்பாடலானது துவங்குகிறது. துன்பங்கள் வருகின்ற போது இறைவன் மட்டும்தான் எனக்கு தீர்வு கொடுப்பார், என்னை வழிநடத்துவார் என்கின்ற அசைக்க முடியாத தீர்மானத்தை இந்த தாவீது அரசன் கொண்டிருந்தான். ஆகவேதான் இறைவா என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி இந்த பிரச்சனைகளிலிருந்து அவர் விடுதலை கேட்டு இறைவனை நாடுகின்றார். அதே சமயத்திலே ஆண்டவரை பல்வேறு பெயர்கள் சொல்லி தனது தீர்மானத்தை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, என் தலைவரே என்று சொல்லி கடவுளை யாவே என்றும், கடவுளை எலோஹிம் என்றும், கடவுளை அடோனா என்றும் சொல்லி தன் தலைவராக, தன் கடவுளாக ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட அந்த வெளிப்பாட்டை இந்த திருப்பாடல் வழியாக தாவீது நமக்கு சொல்லுகின்றார். கடவுள்தான் எனது உரிமை சொத்து, என்னுடைய வாழ்வினுடைய முழு பகுதியும் அவர்தான் என்று சொல்லி கடவுள் மீது வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத ஒரு தீர்மானத்தை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகின்றது. இரண்டாவதாக தாவீது அரசனுடைய பங்கை குறித்து இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. தாவீது அரசனுடைய பங்காக இருப்பது என்னவென்றால் கடவுள்தான். கடவுள்தான் எனது உரிமை சொத்து, கடவுள்தான் எனது கிண்ணம் என்று சொல்லி கடவுளுடைய கரத்திலே தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து கடவுள்தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் தாவீது வாழ்ந்த சமயத்திலே பல்வேறு மக்கள் பல தெய்வங்களை வழிபட ஆரம்பித்தார்கள். பிற கடவுளுக்கான பங்காக ஒரு சில பொருட்களை அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் தாவீது அரசனோ எனது பங்கு எனது கடவுள் என்று சொல்லி கடவுளை மட்டுமே, உண்மையான கடவுளை மட்டுமே நம்பிக்கை கொண்டு அவரை விட்டு விலகாமல் எப்போதும் உறுதியாக நின்று கடவுளை வழிபட்டதால் கடவுள்தான் எனது உரிமை சொத்து, அவர்தான் என்னுடைய பங்கு என்று சொல்லி தனது பங்கு எது என்பதை இந்த திருப்பாடல் வழியாக தெளிவுபடுத்துகின்றார். மூன்றாவதாக தாவீதினுடைய நம்பிக்கை. எனது வாழ்வில் பல்வேறு துன்பங்கள் வந்தாலும் நான் அஞ்சிடேன், ஏனென்றால் கடவுள் என் பக்கத்தில் இருக்கின்றார். அவர் என்னை பாதாளத்தில் என்னை தள்ளிவிட மாட்டார், என்னை படுகொலியில் விழவிட மாட்டார் என்று சொல்லி கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கின்றார். துன்பங்கள் வந்தாலும் சரி, எனது அரச பதவி போனாலும் சரி, நான் ஆண்டவரை எப்போதுமே கைவிட மாட்டேன், ஆண்டவரை என் கண்முன் வைத்துள்ளேன் என்று சொல்லி கடவுள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் வழியாக தாவீது அரசன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். நமது வாழ்வில் நம்முடைய தீர்மானம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நமது வாழ்வில் துன்பங்கள் வருகின்ற போது, சோதனைகள் வருகின்ற போது நாம் யாரிடம் முதன் முதலாக செல்கிறோம்? இறைவனை தேடுகிறோமா அல்லது பிற மனிதர்களை தேடி நாம் செல்கின்றோமா? பிற மனிதரிடத்தில் ஆறுதல் தேடுகின்ற மக்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை இந்த திருப்பாடல் நம்மை பார்த்து கேள்வி எழுப்புகின்றது. தாவீது அரசனை போல எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை சார்ந்து வாழக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இரண்டாவதாக, நமது வாழ்வினுடைய முழு ஆதாரமே கடவுள்தான். ஆகவே அந்த கடவுளை எல்லா சூழலையும் விட்டு விலகாமல் அவரையே பற்றி கொண்டு வாழ இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. மூன்றாவதாக, கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளவும் இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே நாமும் நமது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக கடவுளே நமது உரிமை சொத்தாக வாழ்ந்து அவர் காட்டுகின்ற வழியில் நடந்து அவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை நமதாக்கி கொள்ள இன்றைய நாளில் நாம் முயற்சிப்போம், ஜெபிப்போம். நமது வாழ்வினுடைய துன்பங்கள் மத்தியில், சவால்கள் மத்தியில் நம்மை கரம் பற்றி நம்மை மீட்கக்கூடிய ஒரே கடவுள் நமது இறைவன். ஆகவே அந்த இறைவன் மீது எப்பொழுதும் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக அவரை விட்டு விலகாமல் அவர் வழியில் நடந்து அவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை நமதாக்கிக் கொள்ள இந்த நாளிலே அவருடைய அருள் வரங்களை வேண்டுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.